பச்சரிசியில் எப்படி ஒரு சாஃப்ட் டெக்ஸ்சரில் பொங்கல் செய்வோமோ அது மாதிரி சிறுதானியத்தில் எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் குதிரைவாலி அரிசியை யூஸ் பண்ணி நான் பொங்கல் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் குதிரைவாலிக்கு பதிலாக திணையோ சாமை அல்லது வரகு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு இந்த குதிரைவாலி அரிசியை எடுத்திருக்கேன். இந்த மீதி இருக்க கால் பங்குக்கு பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு டம்ளர் அளவு இருக்குது. இந்த ஒரு டம்ளருக்கு நம்ம வேக வைக்கிறது ரெண்டரை டம்ளர் தண்ணி விடணும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவி அந்த தண்ணி வந்து கிளியராக இருக்கிற அளவுக்கு நல்லா கழுவிடுங்க. கொஞ்சம் க கலர் வந்து மங்கலாக இருந்தது அப்படின்னாக்கா அந்த பொங்கல் சாஃப்டாக இருக்காது, ஒரு கொழகொழப்பு தன்மையோடு இருக்கும். இப்படி கழுவி அதை குக்கரில் வச்சு ரெண்டரை டம்ளர் தண்ணி விட்டு லேசாக உப்பு வேணால் போட்டுக்கோங்க. போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு எப்பயும் போல் பொட்டுக்கடலை, தேங்காய், பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு ஒரு சட்னி அரைச்சிக்கோங்க. இப்போ வேக வச்ச பொங்கலை போடுறதுக்கு கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் மிளகு தட்டி வச்சுருக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகாய் இஞ்சி வேணால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அதில் முந்திரி பருப்பு ஒன் ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறத அதை போட்டு நான் லேசாக வறுத்து அந்த வெந்த பொங்கலில் அதை சேர்த்துக்கிறேன். நான் இந்த இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சதையும் அதில் சேர்த்துக்கிறேன். வறுத்த முந்திரியையும் சேர்த்தாச்சு. இப்போ திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு விட்டு இந்த மிளகு ஜீரகம் ரெண்டும் கலந்து அதை லேசாக பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதை தாளித்து அந்த பொங்கலில் கொட்டிட்டு நல்லா கலந்துட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த பொங்கல் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அரை மணி நேரம் ஊற வைக்கிறதுங்கிறது கட்டாயம் செய்யணும். ஏன்னா பச்சரிசிக்குன்னா ஊற வைக்க வேண்டாம். இதுக்கு கொஞ்சம் ஊற வச்சு செஞ்சிங்கன்னா தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் இது சாஃப்டாகவே தான் இருக்கும். இப்போ இதுக்கு உளுந்த வடை செஞ்சுருக்கிறேன். இந்த உளுந்த வடை செய்கிறத இன்னொரு வீடியோவில் தனியாக போட்டிருக்கிறேன். மிக்சியிலேயே அரைச்சி எப்படி நம்ம சாஃப்டாக வடை செய்யலாம் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதே போல் இந்த பொங்கலுக்கு ஏற்ற சாம்பார், இட்லிக்கு என்ன சாம்பார் செய்வோமோ அதுவும் ஒரு வீடியோவை போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். அந்த சாம்பாரும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் சட்னி வடையோடு சாப்பிட்டிங்கன்னாக்கா பொங்கல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வடையும் எண்ணெய் குடிக்காது. மிக்சியில் அரைச்சி செஞ்சால் எண்ணெய் குடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி இருக்காது, எண்ணெயும் குடிக்காது. அது எப்படி செய்கிறதுங்கிறத அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.